மக்கள், இதுதான் வீரப்பன் ஐயாவோட சமாதிங்க. நீங்கள் ஏன் இங்கே புதைச்சாங்க?
இது அண்ணன் காடு. இது காடு.
இது அண்ணன் பொண்டாட்டி அவங்களோட காடுங்களா?
ஆ இல்லை, மாதையன்னு சம்சாரத்தை காடு.
மாதையனோட அவங்க காடு, சம்சாரத்தோட காடுங்களா? எங்கேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வரீங்களா? இதை வீரப்பன் ஐயாவை பார்க்கறதுக்கே வந்தீங்களா இல்லை அவர்? அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வனக்காவலனா இனக்காவலனா எல்லாமாவும் இருந்திருக்காரு. போய் யாராச்சும் ஒருத்தங்க ஒரு கஷ்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்க மக்கள்லாம். வாட்ஸ்அப் மக்களே, welcome to monuworld. நான் உங்கள் மோகன். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரப்பன் ஐயாவோட சமாதிக்கு தான் மக்கள் வந்திருக்கோம். இது சரியாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா mettur இருக்குல்ல, metturலேருந்து கொளத்தூர் போகிற வழியில் ஒரு 5 கிலோமீட்டரில் வந்து மூலக்கரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இது வந்து காவேரி ஓரங்க தான். காவேரி ஓரத்துக்கு பக்கத்துலேயே அவரோட சமாதி இருக்குது மக்கள். தெரியுதா மக்கள்? இது பார்த்திங்கன்னா வீரப்பன் ஐயாவோட சமாதி. இது வந்து அவரோட அண்ணன். இது பார்த்திங்கன்னா அவரோட அண்ணி. இது வந்து அந்த சைடு இருக்காங்கல்ல, அது வந்து அவங்களோட அண்ணன் பையன். இவரோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து 1952ஆம் ஆண்டு அந்த கர்நாடகா இருக்குல்ல, கர்நாடகாவும் தமிழ்நாடு பார்டர் இருக்குல்ல, அந்த இதில் வந்து கோபிநத்தம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் வந்து அவர் பிறக்கிறாரு. கோபிநத்தத்தில் பிறந்து அவர் சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பாவெலாம் வந்து ஆடு மேய்க்க தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்க கூட்டிகிட்டு போகிறாங்களா, அப்போ வந்து இவருக்கு வந்து வேட்டையாடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இவங்க அப்பாவும் அடிக்கடி வேட்டையாட கூட்டிகிட்டு போவார். அப்போ வேட்டையாட கூட்டிகிட்டு போகும்போது இவருக்கும் அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது, நம்மளும் வேட்டையாடணும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறாரு. ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க அப்பா வந்து கையில் வந்து துப்பாக்கி கொடுக்குறாரு. அது தொட்டோடனே அவருக்கு வந்து இன்னமும் இன்னும் நல்லா வேட்டையாடணும், எல்லாத்த விட நல்லா வேட்டையாடணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சரி வேட்டையாடணும்னு இருக்கப்ப இவர் வந்து வேட்டையாட கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் இவர் வேட்டையாட ஆரம்பிச்சிடுறாரு. அங்கே இருக்கிறவங்களே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேட்டையாடுறாரு. எல்லாருமே சொல்கிறாங்க வீரப்ப வந்து சூப்பராக வேட்டையாடுறான் அப்படின்ட்டு. இவர் 14வது வயசுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க மாமான்னு ஒருத்தர் இருக்கார் மக்கள். அவர் வந்து ஃபஸ்ட்டு டைம் அவர் வந்து அந்த சைடில் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யானை தந்தம்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்காரு. அவர் யானை தந்தம் எடுக்கும்போது ஒரு டைம் இவர் போகிறாரு. போகும்போது அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு, நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. இப்போ தான் அவரோட வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி அதுக்கப்புறம் பேசணும்னு இன்னும் நிறையா பேசலாம். அதுக்கப்புறம் சந்தான கடத்தல் அது இதுன்னு பண்ணுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஒத்துக்கிறாரு. இப்போ நிறைய பேர் வந்து நிறையா மக்கள் வந்து அவரை கெட்டவர் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த ஊர் மக்கள் பாதி பேர் நிறைய பேர் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கெட்டவர், அவர் வந்து மக்களை கொடுமைப்படுத்தினார், நிறைய பேர்த்த கொன்னார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சொல்லிட்டார். இப்போ அந்த மூவி வந்துச்சுல்ல கோசு முனிசாமின்னு சொல்லிட்டு, அந்த மூவி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவரோட இதே தெரியுது. ஏன்னா அவர் டேரெக்டாக பேசின காணொளி வந்துருச்சுல்ல, அதனால டேரெக்டாக பேசின காணொளி வந்தோடனே எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவரே ஒத்துக்கிறாரு, நான் வெட்டினேன், யானை தந்தை எடுத்தேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் நான் வந்து திருந்தணும், ஆனால் எனக்கு வந்து மக்கள் முக்கியம், மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அப்புறம் அப்படி இப்படின்னு மாறி அப்போ தான் ஒரு கதையே மாறுது. அதுக்கப்புறம் 2004ஆம் ஆண்டு வந்து கரெக்டாக அக்டோபர் 18ஆம் தேதி வந்து அவர் இறக்குறாரு. அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னும் அது மர்மமாக தான் இருக்குது. மக்கள்கிட்ட வந்து கேட்டால் நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. மோரில் விஷம் கலந்து கொடுத்துட்டாங்கங்கிறாங்க, நிறைய பேர் சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் வந்து அது மர்மமாக தான் இருக்குது மக்கள். அவர் வந்து எனக்கு பர்சனலாக பிடிக்குங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வீட்டுக்கெலாம் போவேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து டிவி இருக்கும். அப்போ அந்த மக்கள் தொலைக்காட்சி இருக்கும்ல, அதில் வந்து அவரோட ஸ்டோரி போடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே ஒரு ஸ்டோரி பார்த்து தான் வளர்ந்தேன். அப்போலேருந்தே சின்ன பையன்லேருந்தே பிடிக்கும். ஏன்னா அவர் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க. அவர் பேச்சு பாருங்கள், அந்த மூவியில் போய் பாருங்கள், பார்த்துருப்பீங்க நிறைய பேர் எப்படியும். அதில் பேச்சு பாருங்கள், சும்மா கணீர்னு பேசுவாருங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். ஆள் பார்க்க ஒல்லியாக தான் இருப்பார், ஆனால் பேச்சு பார்த்தீங்கன்னா இங்கே சும்மா கணீர்னு இருக்கும். ஆனால் இந்த சத்தியமங்கல காட்டுக்குள்ளே இருக்கிறதுலாம் ரொம்ப இதுங்க. இது எவ்வளோ தூரம் தெரியுமா? ஒரு நாள் விட்டோம்னா கூட நம்மளால் போயிட்டு வர முடியாது. இது அவ்வளோ இருக்கும். ஆனால் ஃபுல்லாக அந்த காட்டுக்குள்ளே தான் இருந்திருக்காரு. அவர் என்னதான் எத்தனை பேர்த்துக்கு கெட்டது பண்ணாலும் அவர் நிறைய மக்களுக்கு நல்லதும் பண்ணியிருக்காரு. அதுதான் இதில் பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் எனக்கு பர்சனலாக பிடிக்கும் மக்கள். அப்புறம் மொத்தம் அவங்க அப்பாவுக்கு வந்து மொத்தம் 5 குழந்தைங்க. ஃபஸ்ட்டு வந்து மாதையன், ரெண்டாவது வந்து வீரப்பன், அதுக்கப்புறம் அர்ஜுனன், நாலாவது வந்து முனியம்மாள், அஞ்சாவது வந்து மாரியம்மாள்னு சொல்லிட்டு 5 குழந்தைங்க. ஆனால் அவர் இறந்துட்டார், இப்போ இல்லை. இருந்தாலும் இங்கே இருக்கிற மக்களுக்கு இப்போ தமிழ்நாடு பூரா தெரிய ஆரம்பிச்சிச்சு. முன்னையாச்சும் நான் தெரியும், ஆனால் நிறைய பேர் அவர் வந்து கெட்டவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு மக்கள். அவரோட இது உண்மை வரலாறு என்னன்னு அதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவர் அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வனக்காவலனா இனக்காவலனா எல்லாமாவும் இருந்திருக்காரு. போய் யாராச்சும் ஒருத்தங்க ஒரு கஷ்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்க மக்கள்லாம். அங்கே ஒரு ஐயா வந்து அவர் சமாதி வந்து பாதுகாத்துட்டு இருக்காருங்க. முன்னாடி ஒருத்தர் இருந்தாராமா, அவர் இறந்துட்டாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன்.
நான் சாமி கும்பிட்டு நீ அடிச்சுட்டு
நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நாங்கள் இப்போ 7-8 மாதமாக நாங்கள் தாங்க.
இங்கே தான் இருக்கீங்க. 7-8 வருஷமாவா? இல்லை
இல்லை 7-8 மாதமாக தாங்கிறேன்.
அதுக்கு முன்னாடி யார் பராமரிச்சு?
அதுக்கு முன்னே ஒரு பெரியவர் இருந்தார், அவர் இறந்துட்டாரு.
சரி
அவங்க சுடுகாட்டில் வச்சாச்சு.
சரிங்க. ஏன் இங்கே புதைச்சாங்க?
இது அண்ணன் காடு. இது காடு.
இது அண்ணன் பொண்டாட்டி அவங்களோட காடுங்களா?
ஆ இல்லை, மாதையன்னு சம்சாரத்தை காடு.
மாதையனோட அவங்க காடு, சம்சாரத்தோட காடுங்களா?
அதனால் அண்ணன் பையன் கூட பறிச்சு பறிச்சு வச்சுங்க.
சரி சரிங்க ஐயா.
அதனால் இங்கேயே எல்லாத்தையும் சித்தப்பன் அப்பா அம்மாவை வச்சு இங்கே நான் தான் பராமரிப்பேன்.
ம். எல்லாத்தையும் இங்கேயே புதைச்சிட்டாங்க. நீங்கள் தான் இப்போ பராமரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ அம்மா எப்பப்போ வருவாங்க? வீரப்பன் ஐயாவோட மனைவி அமாவாசை, எல்லா அமாவாசையும் வந்துடுவாங்க.
அம்மாவாசை கண்டா வருவாங்க. ம்.
சரிங்க ஐயா.
நீ முடிஞ்சு இன்றைக்கி 17 நாள் ஆகுது.
ஆமாம், இப்போ தான் முடிஞ்சிச்சு. ம், நினைவு நாள் முடிஞ்சு இப்போ தான்.
17 நாள் ஆகுது.
ஆ ஆ அக்டோபர் 18.
ம். அக்டோபர் 18
ம்.
இன்றைக்கி 17 நாள் ஆகுது.
அம்மா அப்பா வந்தாங்களா?
ம்.
அம்மா அப்பா வந்துட்டு போயிருக்காங்க.
ஆ, அப்பப்போ வருவாங்க போவாங்க.
அப்பப்போ வருவாங்க போவாங்களா?
ம்.
சரிங்க ஐயா.
பிள்ளைங்க கிள்ளைங்க எல்லாம் வருவாங்க போவாங்க.
எல்லோரும் வருவாங்க, சாமி கும்பிட்டு போயிடுவாங்க.
வருவாங்க.
ம்.
எல்லாம் வந்து மாலை போட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டு போவாங்க.
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ம்.
ம் ம்.
மக்கள், இதுதான் வீரப்பன் ஐயாவோட சமாதிங்க. இது பக்கத்தில் வந்து மாதையண்ண, அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி, அந்த பக்கம் அவங்களோட மகனாம்மா. இப்போ தான் ஒரு அக்டோபர் 18 தான் முடிஞ்சிச்சு. இப்போ தான் அவங்களோட இது முடிஞ்சிச்சுங்க.
இது எங்கள் அண்ணன்.
இங்கே எல்லாருமே வரீங்களா தொட்டு கும்பிட்டு தான் போகிறாங்க. ப்ரோ வணக்கம் ப்ரோ.
ஹாய்.
எங்கேருந்து வரீங்க?
ஹாய்ங்க, சென்னையிலேருந்து வரோம்.
சென்னையிலேருந்து வந்தோம்.
சென்னையிலேருந்து வரீங்களா? இதை வீரப்பன் ஐயாவை பார்க்கறதுக்கே வந்தீங்களா இல்லை வேறு ரீசனுக்காக வந்தீங்களா?
அதுக்கும் வந்தோம்.
ம் ம்.
ஊட்டி போயிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு கேள்விப்பட்டோம், தெரியும்.
ஆ ஆ
ஸோ அதுக்காக கண்டிப்பாக ஒரு எக்ஸாம் பார்க்கணும்
பார்த்துடணுன்ட்டு.
ஆ. சரி, வந்தது வந்துட்டு அப்படியே mettur வந்து பார்த்துட்டு போகலாம்
அப்படின்றதுக்காக.
அப்படி இல்லை, பார்க்கறதுக்காக தான் மெயினாக வந்தது.
அப்படி. ஆ, மெயினாக வந்தீங்களா?
ஊட்டி போகிறது அப்படி கூட போகலாம், ஆனால் இந்த சைடு வந்தால் பார்க்கணுன்ட்டு இப்படி இறங்கி வரோம்.
ம். ஓ, இப்படியே வந்துட்டீங்களா? பார்த்துட்டிங்களா?
வந்துட்டோம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஆனால் வரீங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
அதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறோம்.
ம்.
கேள்விப்பட்டிருக்கோம், இப்போ தான் நேரில் பார்க்குறோம்.
நேரில் பார்க்குறீங்களா? சரி ப்ரோ, அதுக்காக தான். ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி.
Okay, thank you, thank you, thank you.
ம். Okay மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் மனசில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வீரப்பன் ஐயா பிடிக்குமா, அவர் எப்படி பிடிக்கும், அது மாதிரி ஏதாச்சும் பர்சனலாக இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நான் வீடியோ போட்டேனே உடனே உங்களுக்கு வரும். சரி மக்கள், அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன்.